கேட்டதை கொடுக்கும் அபிஜித் நட்சத்திர வழிபாடு வந்தாச்சு இந்த மாதம். அதாவது அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இருபத்தேழு நட்சத்திரம் இருக்குதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இருபத்தெட்டாவதா ஒரு நட்சத்திரம் இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து அபிஜித் நட்சத்திரம். இந்த அபிஜித் நட்சத்திரம் வந்து வெற்றியின் வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஆக்சுவலி கிருஷ்ணர் வந்து அவரோட மயிலிறகுல ஒளிச்சு வச்சுட்டாராம். கலியுக மக்களுக்காக அவர் ஒளிச்சு வச்சுட்ட ஒரு விஷயம்தான் இந்த அபிஜித் நட்சத்திரமா. இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறா. ஆக்சுவலி இந்த நட்சத்திரத்தில் வந்து நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியம் வந்து பல மடங்காக வெற்றி அடையும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். மகாபாரத சமயத்தில் வந்து துரியோதனன் வந்து போரில் வெற்றி பெறணும் அப்படின்றதுக்காக போர் தொடங்க இந்த அபிஜித் நட்சத்திரம் வரக்கூடிய அந்த நாளை தான் தேர்வு செஞ்சாராம். அவர்கள் வெற்றி அடையக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கிருஷ்ண பகவான் வந்து எப்போதும் போல பல சூழ்ச்சிகள் செஞ்சு அந்த அபிஜித் நட்சத்திரத்தை வந்து அவரோட மயிலிறகுல மறைச்சு வச்சுட்டாராம். அதனால தான் வந்து துரியோதனன் போர்ல தோல்வி அடைஞ்சது அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்கு. ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த நட்சத்திரம் வந்து தவறான பாதையில போயிடக்கூடாது, தவறாக யாரும் இதை பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் கிருஷ்ணர் வந்து இதை வந்து மறைச்சு வச்சுட்டாராம். ஸோ இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு நம்ம பண்ணுறது அவ்வளோ விசேஷம். ஒரு ஒரு மாதமும் இந்த நட்சத்திரம் ஒரு நாள் வரும். இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு இந்த மாதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் வருது. ஜூன் பதினாலு, அதாவது சனிக்கிழமை இன்னைக்கு தான் வருது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நைட் வருது. இன்னைக்கு நைட் பன்னெண்டு பத்தில் ஆரம்பிச்சு பன்னெண்டு முப்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் ரொம்ப விசேஷம். சரி, சாட்டர்டே தான், நம்ம யாரும் பெருசாக தூங்கிட போகிறதில்ல. ஸோ முடிஞ்ச வரைக்கும் யார் யாரெல்லாம் முடியறதோ நம்மளால் முடிஞ்ச பெருமாளுக்கு ஒரு வந்து கிருஷ்ண பரமாத்மாக்கோ இல்லை பெருமாளுக்கோ யாருக்கோ எந்த பெருமாள் நம்ம மனசுக்கு பிடிச்ச பெருமாளை வேண்டிண்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வச்சு பெருமாளுக்கு பூ போட்டு ஒரு சின்னதாக பூஜை பண்ணி நம்ம நினச்சிட்டு வேண்டிண்டா கண்டிப்பாக இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் நமக்கு நினச்சதை கொ கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இது வெற்றிக்காக, சக்ஸஸ்க்காக, நம்ம பிரச்சனையில் எல்லாமே தீர்க்கறதுக்காக இருக்கிற ஒரு நட்சத்திர வழிபாடு. ஸோ இதை கண்டிப்பாக இன்றைக்கி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் வந்து டுவெல் டென்க்கு இன்றைக்கி நைட்டு ஸ்டார்ட் ஆகுது, டுவெல் தேர்ட்டி ஃபோருக்கு முடியுது. இந்த பவர்ஃபுல் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர்டீன்த்து சாட்டர்டே இன்னைக்கு நைட் வருது. ஸோ இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடை கண்டிப்பாக பண்ணி எல்லாருமே பயன்படையணும், பயனடையணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதனால தான் நான் ஒரு ஒரு மாதமும் மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டார் போட்டுகிட்டே இருக்கேன். பட் இந்த மாதம் வந்து எனக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக வழிபடுங்க. Thank you so much. Bye.